எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 5 டிஜிட், சரிங்களா? 6 டிஜிட்டில் ஒரு டிஜிட் தான் மிஸ் ஆகிருக்கும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 நம்பருமே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 4D டேரெக்டாக பாஸ் பண்ணி கொடுத்துருப்போம், 3Dயும் டேரெக்டாக பாஸ் பண்ணி கொடுத்துருப்போம், மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பிசியும் டேரெக்டாக பாஸ் பண்ணி கொடுத்துருப்போம். நம்ம கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெளிவாகவே அந்த நம்பர் எடுத்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஒரு டயக்ராம் மாதிரி போட்டு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? 5D 4D வந்து ஒரு மாஸ் வின்னிங், சரிங்களா? 6Dயில் 4Dயில் 5 நாலாவதாக இருக்க நம்பர் மட்டும்தான் மிஸ்ஸிங். மீதி எல்லாமே 6 நம்பர் அப்படியே கொடுத்துருந்தோம். அதே பேரில் ஒரு 3 பேர் எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? 4D வந்து ஒரு mass winning, ABC full winning வந்திருக்கு. எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So நம்ம வீடியோ எடுக்கும்போது இன்றைக்கி வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோங்க, ஒரு 12:30 மணிக்கு போட்டிருந்தோம். அதில் தெளிவாக சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஒரு 4 1 கூட 6 5 இந்த நம்பர் தான் சேர்ந்து வர மாதிரி இருக்குது, இதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்றத தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ண நான். அதில் தான் வந்து உங்களுக்கு ஒரு 6D நம்பரும் ஒரு 4D number எடுத்து கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா மேலேயே ஃபஸ்ட் நம்பராகவே இன்னொன்று கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருந்தேன். அந்த நம்பரே மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறமும் எடுத்து கொடுத்துருந்தேன், சரிங்களா? ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம வீடியோவில் என்ன சொன்னோம், ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன கொடுத்துருக்கோம், மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்த்துருந்தாவே இன்றைக்கி 4D தட்டி தூக்கியிருக்கலாம். 6D நம்பரில் ஒரு நம்பர் தாங்க மிஸ். டவுட்டாக இருக்கவங்க வீடியோ போய் பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட் பின்னாடி ஷேர் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோவில் என்ன கொடுத்தோமோ அந்த நம்பர் தான் அப்படியே எடுத்து கொடுக்குறேன், சரிங்களா? வின்னிங் வந்ததுக்கப்புறம் போடுற வீடியோ பேர் வின்னிங் வீடியோங்க. கெஸ்ஸிங்கில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எம்சிக்கு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் எடுத்து guessing கொடுத்துருக்கேன். இது 3 ஸ்க்ரீன்ஷாட்டுமே நான் இங்கே அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன் உங்களுக்கு, சரிங்களா? யாருக்காவது அதெல்லாம் சந்தேகம் மாற்று கருத்து இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் சொன்னீங்கனாலும் நான் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க தான் சொல்லுவேன். அதை நான் இங்கே வீடியோவிலே சொல்லிடுறேன் நான். இப்போ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 5, பி போர்டில் சரி ஏ போர்டில் 6, பி போர்டில் 5, சி போர்டில் 4 ஒரு மாஸ் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நீங்கள் போய் சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம 4 6 6 4 கொடுத்துருப்போம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சொல்லியிருந்தேன், ஒரு 6Dயில் ஒரு நம்பர் தான் மிஸ்ஸுன்னு. 429 654க்கு 425 654ன்னு கொடுத்துருந்தேங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு 6D miss ஆகி போச்சு, சரிங்களா? அதை விட்டாலும் நம்ம 9 6 5 4 அப்படின்ற ஒரு நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். இதை பாருங்கள், உங்களுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதுதான் ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, 6Dயில் 5D pass ஆகிருக்கு, அந்த 249, சரிங்களா? 45ன்னு கொடுத்துட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம 729 654ன்னு கொடுத்துருப்போம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் நம்பர் மட்டும் தான் மிஸ் 5Dயில். ஆனால் 4D வந்து தட்டி தூக்கியிருக்கோம். 4D பாருங்கள், அந்த 9ஆம் நம்பர் கரெக்டாக உட்காந்துருக்கு நமக்கு. சரிங்களா? 9 654 கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 101ன்னு போட்டு சரிங்களா 1654 சரிங்களா 1 654ன்னு கொடுத்துருக்கோம். 3Dயும் பாஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்க்ரீன்ஷாட்லேயும் காமனாக இருக்க நம்பர் இதுதான். இதே நம்பர் தாங்க நான் வீடியோலையும் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். இதே நம்பர் தாங்க நான் மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறமும் மேலே பாக்ஸில் எடுத்து கொடுத்துருந்தேன். சரிங்களா? அங்கே பார்த்தீங்க அப்படின்னா 154ன்னு பாக்ஸில் பிசி வின் பண்ணியிருக்கேன் மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்ததில் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் 5D வந்திருக்கு, 4D டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அங்கேயும் ஒரு 3D வந்து நமக்கு ABC full winning வந்திருக்கு. எல்லாமே நம்ம வின் பண்ணியிருக்கோம். ஒரு நம்பர் தவிர 6Dயில் ஒரு நம்பர் தவிர மீதி எல்லா நம்பரும் வின் பண்ணியிருக்கோம். அந்த ஒரு நம்பரையும் வெவ்வேறு நம்பரில் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 4Dயில் வந்து நம்ம 9 654 கொடுத்துருக்கோம். 6Dயில் பார்த்தீங்கன்னா 245 கொடுத்துட்டோம். அந்த இடத்துல 9 அவ்வளோதான். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம எடுத்துகிட்டு இருக்க guessing நல்லா போயிட்டுருக்கு. ஒரு 6D நம்பரே கிராக் பண்ணுற அளவுக்கு வருதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? எடுத்து கொடுக்குறோம், நம்ம ஃபார்முலா மேட்ச் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு இது தாங்க ப்ரூஃப். பார்த்தீங்கன்னா தெரியும், போட்டிருக்கோம் பாருங்கள். ஏற்கனவே 4D 5D நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி பாஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணியிருப்பேன் 6 4 இருக்கும் உங்களுக்கு மேலே. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் பாருங்கள், ஒரு ரைட் சைடில் பாருங்கள், ஒரு கார்னரில் ஒரு டயக்ராம் மாதிரி போட்டிருப்பேன். இந்த 2 நம்பர் கூட இந்த 3 நம்பரில் இருக்க 2 நம்பர் சேர்ந்து தான் வருங்க அப்படின்னே போட்டிருந்தேன். அது தெளிவாகவும் சொல்லி எக்ஸ்பிளைனும் பண்ணியிருந்தேன். டவுட்டாக இருக்குங்க, திரும்பவும் வீடியோ போய் கேளுங்க. கேட்டால் அது என்ன சொல்லியிருக்குன்றது உங்களுக்கு புரியும். ஏன் அதை சொல்கிறேன்னா இங்கே மார்க் பண்ணியிருக்க இந்த நம்பர்லேருந்து தான் வருதுன்றதையும் தெளிவாக சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? இங்கே கொடுத்துருக்க 6Dயும் மேலே கொடுத்துருக்க அந்த 541 கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, அந்த நம்பர்லேருந்து தான் வருங்க. அதை வந்து நீங்கள் இப்படி யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். 1 4 கூட இந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை அதெல்லாம் 4ஆம் நம்பர் எடுத்து நீங்கள் 4 5 6 4 அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலான்ற வார்த்தையும் நான் 3D அப்படின்னு 3Dயை வந்து வின்னிங்கன்றதை அந்த இடத்துல அப்படியே தெளிவாக சொல்லியிருப்பேன். பார்த்தீங்கன்னா தெரியும். டவுட்டாக இருக்கவங்க மீண்டும் போய் கேட்டுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் வர மாதிரி எடுத்து கொடுக்குறோம். 5D 6D வரைக்கும் பாஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஸோ அதுக்கு சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த guessing இவ்வளோ எடுத்து கொடுத்துருக்கேன், ஒரு நம்பர் தான் மிஸ் ஆயிருக்கு, யார் அந்த மாதிரி கொடுப்பாங்கன்றது தெரியல. 4Dயும் பாஸ் பண்ணியிருக்கோம், 3D pass பண்ணியிருக்கோம், BC pass பண்ணியிருக்கோம். எல்லா இடத்துலையும் எடுத்து கொடுத்த எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு guessing எடுத்து கொடுத்து நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ABBCSலையும் சரி. சரிங்களா? ஸோ அதுக்காக சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் KLDR சம்மந்தமாக இருக்கும், எல்லாத்துலேயும் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? உங்களால் இது யூஸ் பண்ண முடியாமல் கூட போயிருக்கலாம். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். தெளிவாக பாருங்கன்றதுக்கு உண்டான இதுதான் அந்த டயக்ராம் போட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணதில் 3D number அங்கேயே சொல்லியிருப்பேன், 5D number அங்கே இருக்குது. அதை வச்சு தான் நான் இந்த நம்பர் கொடுக்குறேன்றதை சொல்லியிருப்பேன். அதுக்காக தெளிவாக கேளுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காதீங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மேட்ச் பண்ணணும். நம்ம கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டு எம்சி guessing கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் மேட்ச் பண்ணணுன்னா தெளிவாக கேட்டிங்கன்னா தான் முடியுங்க. சரிங்களா? இது வந்து எம்சி guessing வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு நம்பர் எடுத்து நம்ம இங்கே மேலேயே கொடுத்துருப்போம். சரிங்களா? அதேமாதிரி அந்த இதில் வந்ததில் நம்ம 644 அந்த நம்பரையும் எடுத்து கொடுத்துருப்போம். ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட்லேயும் வீடியோலையும் கொடுக்குற நம்பர் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தாங்கன்னா அதில் தான் 3D வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை யூஸ் பண்ணியிருக்கலாம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா 6Dக்கு நம்ம 5D number வரைக்கும் கொடுத்துருக்கோம். 4D வந்து டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். 3D வந்து ABC full winning வந்திருக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் பிசி வின் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்லேயும் அந்த நம்பர் கொடுத்துருக்கோம். ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வின் பண்ணியிருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது அப்படி வந்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போட்டு பிசி வின் பண்ணிட்டேன், 4D win பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறப்ப யாராவது யூஸ் பண்ணீங்க அப்படின்றது ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. திரும்பவும் ஓவராலாக நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், பி போர்டில் 5ஆம் நம்பர், சி போர்டில் 4ஆம் நம்பர். இது வந்து சிங்கிள் போர்டில் நம்ம வீடியோலையும் கொடுத்துருந்தோம். சரிங்களா? 4 6 6 4 கொடுத்துருந்தோம். மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி பார்த்தீங்கன்னா 6D நம்பரில் பார்த்தீங்கன்னா 425 654 கொடுத்துருந்தோம். அந்த 5க்கு 9 டி நம்பர் மட்டும்தான் மிஸ் ஆகிருந்தது. இருந்தாலும் அதிலே கீழே இன்னொரு நம்பர் ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருந்தோம். 96 54ன்னு இருக்கும். சரிங்களா? 4D pass பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 16 54 3Dயும் ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். இது இல்லாமல் நம்ம வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் பிசி வின் பண்ணியிருக்கோம். அது பாக்ஸ் நம்பரில் தான் கொடுத்துருக்கோம் 154. அதேமாதிரி ஏசி 644 கொடுத்துருப்போம். எல்லா பேரும் நல்லாவே வந்து 4D 5D வந்து நமக்கு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. 4D வந்து டேட்டா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்குங்க. ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அதை தான் நம்ம மென்ஷன் பண்ணி போட்டிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் 6 4 6 5 கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோட 10வது வின்னிங்க. இந்த மாதம் முடிஞ்சிருச்சு, 10 வின்னிங் கொடுத்துருக்கோம். போன மாதம் 9 வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். கேட்ட ரெண்டு சப்போர்ட் நல்லா பண்ணி கொடுங்க. ரெகுலராக வீடியோ போடுறோம். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.